Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திர மாதத்தின் பதினான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நாளைய சனிக்கிழமை வீக்கெண்டுடைய ரொம்ப சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியானது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா விநாயகரை தான் வழிபாடு செய்யணும். விநாயகருடைய அருளாசியை பெறுவதற்கு நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகரை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர். அதே போல் நாளை நாள் சனிக்கிழமை வந்திருக்கிறதுனால சனி பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளைய இந்த சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததான் நாளை நாள் நவக்கிரகங்கள் அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் வெளியூர் பயணத்தால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். ஸோ நாளை நாள் பயணங்கள் எதையும் மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு கூட போகிறேன் அப்படின்னு சொல்லி சின்ன ட்ராவல் கூட பண்ண வேண்டாம். அது பண்ணாலும் நாளை நாள் உங்களுக்கு ஆபத்து தான். ஸோ நாளை நாள் எந்த பயணங்களும் மேற்கொள்ளாமல் வீட்டோடு இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா தான் பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். நாளை நாள் நீங்கள் எது செய்கிறதாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை பண்ணுங்க. அதெல்லாம் செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா, எந்த பிரச்சனையும் வராதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணாமல் மட்டும் முடிவு எடுக்காதீங்க. ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க.
அது நாளை நாள் ரொம்பவே வந்து அவசியம். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு நாள் தாங்க. ஸோ நாளை சனிக்கிழமை என்னடா இப்படி ரிஸ்க் இருக்கே அப்படின்னு நினச்சி பயப்படலாம் வேண்டாம். நான் சொன்னது போல் பயணங்கள் மேற்கொள்ளாமல் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஆலோசனையோடு செய்தாவே பல ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதே போல் சிந்தனையுடைய போக்கில் நாளை நாள் மாற்றம் வேணும். சிந்தனையுடைய போக்கில் நீங்கள் பாட்டு ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அப்படி நாளை நாள் செயல்பட்டால் அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ சிந்தனையுடைய போக்கில் தயவு செய்து மாற்றங்கள் நாளை நாள் வேண்டும். அதுக்கப்புறம் உறவினர்கள் வந்து நாளை நாள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. உறவினர்கள் விஷயத்தில் நாளை நாள் கவனத்தோடு இருக்கணும். உறவினர்கள் வந்து நாளை நாள் உங்களை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி காலவாரமும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. அட் the same time கவனமும் தேவை. அதுக்கப்புறம் கல்வியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுமையான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ கல்வியில் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கல்வியில் முன்னேறுவதற்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கல்வியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கல்வியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அத்தனையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய சிறு சிறு விவாதம் வந்து உங்களுக்கு தோன்றி மறையும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நாளை நாள் விவாதம் இல்லாமல் கவனமாக இருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். அவசர அவசரமாக முடிவு எடுக்க வேண்டாம். ஸோ நாளை நாள் ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப சிந்தித்து செயல்படணும். மொத்தத்தில் நாளை நாள் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சோர்வு உண்டாகும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தித்து செயல்படணும். ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க நட்சத்திர வாரியாகவும் நாளை ஒரு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. அக்கமக்கருப்பர்களோட அனுசரித்து நடந்து கொள்ளணும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். எழுதல முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாகி நிறைவேறும். கடன் தொடர்பான விஷயத்துல நிதானம் வேண்டும். வியாபார பணிகளில் மந்தமான போக்கு காணப்படும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அடுத்ததாக ரிஷபராசி. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். பலமற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இணைய சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபார தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்பு கிடைக்கும். செலவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. சிந்தனைகள் இருந்து வந்து சஞ்சல விலகும். உத்தியோக பணிகளில் உற்சாகத்தோடு செயல்படணும். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமான பலன் உண்டாகும். சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. குழந்தைகளுடைய உயர்கல்வி குறித்த சிந்தனை அதிகரிக்கும். மற்றவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. வெளியூர் வர்த்தக பணிகள் ஆதாயம் மேம்படும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். மனதில் உபரி வருமானம் குறித்த சிந்தனை மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து வாங்குவது குறித்த சிந்தனை அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். பலதளவில் புதுவிதமான தெளிவு ஏற்படும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். பிள்ளைகளிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படணும். முயற்சிகள் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. நுணுக்கங்களை அறிந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ளணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழலாம். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடி குறையும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. நெருக்கமானவர்கள் உதவி கிடைக்கும். இழுப்பறியாக இருந்து வந்த வேலைகளை சாமர்த்தியமாக செய்து முடிப்பீங்க. புனித தலங்களுக்கு சென்று வருவீங்க. அப்புறம் கனிவான பேச்சுக்கள் நாளை நாள் நன்மை உண்டாகும். ஜெய நிறந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. பழைய நினைவுகளால் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நுட்பமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கணும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்கால சேமிப்பு பற்றிய சிந்தனை மேம்படும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்கணும். உத்தியோக பணிகளை விவேகத்தோடு செயல்படணும். உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. மறைமுகமான சூழ்நிலைகளை முறியடிக்கணும். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். கடன்கள் தீர ஆலோசனை கிடைக்கும். அனுபவ அறிவால் சில முடிவு எடுக்கணும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தம் கைகூடும். தாமாவனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. எதிலும் உற்சாகத்தோடு செயல்படணும். உத்தியோக பணிகளை உயர்வான சூழல் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். வர்த்தக தொடர்பான பயணம் மேம்படும். வருமானத்தை உயர்த்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. தள்ளிப்போன சுபகாரியம் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் மதிப்பு ஏற்படும். ஆரோக்கிய தொடர்பான சில விரயம் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிரதி நிறந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய சனிக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை சனிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த ராசி பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.